Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று கூர்ம ஜெயந்தி நாள். அது மாதிரி இன்று கிருத்திகை நாள். கிருத்திகை விரதம் இன்றைக்கி மத்தியானத்துக்கு அப்புறம் இருக்குது, நாளையும் இருக்குது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருத்தணி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. இரவு பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ள நாள். இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. காரியங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீர்கள். கடன் விஷயத்திலே அலட்சியம் வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி அன்பர்களே, உயர்வான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது வாய்ப்புகள் கிடைக்கும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வெளிநாட்டிலே ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்கள், ஆடிட்டராக, அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். விவசாயிகளுக்கு அல்லது விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக பாசிட்டிவாக உங்களுக்கு நடந்து முடியும். சில விஷயங்களில் இழுபறி நிலைமை இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பாத்திர கடை வச்சிருக்கிறவங்க, ஸ்டீல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் அட்மின் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்காது. கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கியிலே இழுபறி நிலைமை ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். என நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில், ஃபைனான்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான நாள். தந்தை வழி உறவுகளால் சில நல்ல செய்தி வந்து சேரும். சகோதர சகோதரியினுடைய கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நாள். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்மராசி என்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். சில விஷயங்களில் மன உளைச்சல், அமைதி இல்லாமல் இருந்திருக்கும். அது வந்து இப்போ கொஞ்சம் மாறி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்தி வரும். மாணவர்கள் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. லா ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள்.
வீட்டிலே அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். வீட்டுக்கு தேவையான சில எலக்ட்ரானிக் கேஜெட்ஸை வாங்குவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிரயாணம் பயணங்கள் பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அறிமுகம் இல்லாதவங்கள்ட்டெல்லாம் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Gym, beauty parlour, salon, sports equipment shop வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் ஐடி துறை, பிபிஓ, கால் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கம் க கவனமாக இருக்கணும், கண்ட்ரோலாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால பொறுமையாக நிதானமாக அமைதியாக இருக்கணும். வரவுக்கு மீறிய செலவு வேண்டாம். கடன் விஷயத்தில் கவனம் தேவை. Credit card, debit card, U P I transaction விஷயங்கள்ல எல்லாம் கவனமாக இருங்க. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. விருச்சிக ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அப்ரோச் வந்து ஒரே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இருக்கக்கூடாது. சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், லாஜிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். கஷேத்ராடனங்களுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மனசில் ஒரு திங்கிங் தாட்லாம் ஓடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்தி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
தனுசு ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், இவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். புது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஜா ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அனுகூலமாக இருந்தால் நீங்கள் இறங்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரதிங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை, டாக்குமெண்ட்ஸை, ஃபைல்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு எங்கேயாவது வச்சுட்டு தேடி அலைவீங்க. வீட்லையா இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருக்கலாம். இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள், அதே மாதிரி டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டயர் கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும், அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜோதிடர்கள், புரோகிதர்கள், ஆலய அர்ச்சகர்கள், ஆலய நிர்வாகிகளுக்கு சில சங்கடங்கள் வரும், கவனமாக இருக்கணும். ஆன்மீகவாதிகளுக்கும் சில சங்கடங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கும்பராசி அன்பர்களே, நல்ல செய்தி வரக்கூடிய நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் குடும்பத்தில் வரன் பார்த்துட்டு இருப்பீங்க, அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சில விஷயங்களை நான் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு மாதிரி உங்களோட அப்ரோச் இருக்கும். அது எல்லா விஷயத்துக்கும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. மாற்றம் ஒன்றே மாறாதது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மீனராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டிய நாள். யாருக்காவது ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருப்பீங்க, இதை நான் பண்ணித்தரேன், செஞ்சு தரேன், இல்லை காசு கேட்டிருப்பாங்க, தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் அது பண்ணுறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சில சிக்கல்கள் வரும். ஸோ அதனால் எப்போவுமே ப்ராமிஸ் பண்ணுறது யோசிச்சு பண்ணுங்கள்.
கடன் விஷயத்திலே கவனம் தேவை. வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் food catering business, hotel, restaurant வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பேக்கரி பிஸ்னஸ் பண்ணுறேன், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க சில பேர். ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு. அனுகூலமாக இருந்தால் நீங்கள் முயற்சி பண்ணலாம். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு, மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.